Hello friends, welcome back to Pranesh real estate. ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் ஊரடி தோட்டமாக நம்மளுக்கு வந்து இரண்டு வீட்டுடன் கூடிய மூணு ஏக்கர் எண்பது சென்ட் சுத்தமான செம்மண் பூமி, கிணறு மற்றும் போர், இலவச மின்சாரம், தாரோடு பேஸோட நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இன்றைக்கி தேதியில் விவசாயம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டமானது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் டு வேடசந்தூர் போகக்கூடிய மெயின் பைபாஸ்லேருந்து வெறும் கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்குங்க. ஒட்டன்சத்திரத்துல பார்த்தீங்கன்னா வெறும் ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான், ரொம்ப கிடையாது. வெறும் வெறும் ஐந்தே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் ஊரடி தோட்டமாக மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜுடன் இந்த இடம் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல இப்போ என்னென்ன விவசாயம் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், வாழை, முருங்கை, பீட்ரூட்டு, ஒரு நூறு தென்னை மரத்தோட இந்த இடம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. பார்த்தீங்கன்னா நல்ல சுத்தமான செம்மண் பூமி. வாட்டர் சோர்ஸ் வரைக்கும் வாட்டரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே கிடையாது. இப்போ வீடியோ பார்த்துக்கிறீங்க பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக வெங்காயம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெங்காயம் எழுபதுலேருந்து எண்பது ரூபா வரைக்குமே ஒரு கிலோ வெங்காயமானது விலை போய்க்கிருக்கு. அதே பார்த்தி அதே போல் ஒரு முருங்கைக்காய் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் இன்றைக்கி டேட்டுக்கு போய்க்கிருக்கு. அதுக்கேற்ற மாதிரி இன்றைக்கி என்ன விலை இருக்கோ அந்த விலைக்கேற்ற மாதிரி விவசாயம் கரெக்டாக பண்ணியிருக்காரு. ஒரு ஒன் ஒன்று டு ஒன்றரை ஏக்கரில் பார்த்தீங்கன்னா வெங்காயமும் மிச்ச பகுதியில் பார்த்தீங்கன்னா முருங்கை, பீட்ரூட்டும் விவசாயம் பண்ணியிருக்காரு. இது போக இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நூறு தென்னை மரம் இருக்குங்க. நூறு தென்னை மரம் காய்ச்சி இருக்கக்கூடிய தென்னை மரம் வீடியோவில் காட்டியிருப்பேன். தயவு செஞ்சு வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்லா ஈல்டு இருக்கக்கூடியது, நல்லா காய்ச்சி இருக்கக்கூடியது தென்னை மரம் ஒரு நூறு மரமும் இருக்குது. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து மேலாக கிடக்குங்க. அதே மாதிரி போரில் தண்ணி வேண்ட அளவுக்கு இருக்குது. கிணத்தண்ணியே போதுன்றனால போர் வந்து இப்போ ஓட்டல அவங்க. அதே போல் ஃபுல் அண்ட் ஃபுல் செடி முருங்கை வச்சுருக்காங்க. நல்லா முருங்கை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா காய்ச்சி இருக்குது. Full and full market export பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை வந்து விதைக்கு எடுக்கிறாங்க. விதை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ விதை வந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் போகுது முருங்கை. அந்த ப்ராசஸிங்கில் முருங்கை பூரா உடச்சி முன்னாடி போட்டிருந்தாங்க. அதே மாதிரி வீடியோ ஸ்டார்டிங்கில் காமிச்சிருப்பேன். இது வந்து வாழை போட்டு எடுத்ததில் மிச்சம் ஒன்று ரெண்டு வாழை மட்டும்தாங்க என்ன இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு எடுத்து முடிச்சிட்டாங்க. நம்ம பையர்ஸில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் சரௌண்டிங்கில் வந்து கரண்ட்டில் விவசாயம் பார்த்துக்கிறக்கூடிய விவசாய நிலமானதை நம்மகிட்ட வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வேண்டி இந்த இடம் எடுத்திருக்கேன். என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வரவங்களுக்கு வந்து ஒட்டன்சத்திரம் வந்து ஒரு சென்டர் பாயிண்ட் மாதிரி பக்கமாகவும் இருக்குது. அதனால் வந்து நிறையா பையர்ஸ் வந்து விலை கூட போனாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஒட்டன்சத்திரம் சைடில் விவசாயம் நிலம், செம்மண் பூமி, கிணறு, போரு சர்வீஸு ப்ளஸ் வந்தால் தங்குற மாதிரி ஒரு வீட்டோட வேணும் கேட்டிருந்தாங்க. அந்த அவங்களுக்கு ஏற்ற வகையில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குங்க.
கரண்ட்டில் வருமானம் இப்போ எடுத்துக்கிருக்காங்க. நீங்கள் என்ன விவசாயம் வேணால் பண்ணிக்கலாம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் தண்ணிக்கு எந்த ஒரு ஏரியாவில் குறையும் இல்லாத அளவுக்கு தண்ணி வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. கிணறு வந்து ஆழமான கிணறு. வீடியோ வந்து கிணறு காமிச்சிருக்க மாட்டேன். என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இப்போ தான் சொட்டு நீர் ஃபுல்லாக பார்த்து தண்ணி ஓடிக்கிருக்கு வெங்காயத்துக்கு. உள்ளே கால் வச்சா கொஞ்சம் கால் கொஞ்சம் சொத சொதன்னு இருக்கனால தண்ணி நான் வந்து உள்ளே போகலை. நல்லா சொட்டு நீர் போட்டு சொட்டு நீரில் ஓடிக்கிருக்கு. என்ன ரீசன் பார்த்தா வெங்காயத்தில் இப்போலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வெங்காயத்துக்கெல்லாம் சொட்டு நீர் போட்டிருக்காங்க. என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமே விவசாயம் பண்ணுற விவசாயம் பண்ணணும் அப்படின்ற காரணத்தினால பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் போட்டு தண்ணி வேஸ்ட் ஆகாத அளவுக்கு முருங்கையாகட்டும் வெங்காயமாகட்டும் பீட்ரூட்டும் எல்லாத்துக்குமே சொட்டு நீர் வாயிலாகவே பூராமே ட்ரிபிகேஷன் வாயிலாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தண்ணி பாய்ச்சிருக்காங்க. இந்த முறையில் தண்ணி பாய்ச்சும் போது தண்ணியானது வந்து அதிகமாக வந்து வேஸ்ட் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து அவங்க கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ஏழு லட்ச ரூபா விலை வந்து கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து இடம் பாருங்கள், இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு பைபாஸ் பக்கத்தில் வாங்கி போகணும்னு நினச்சிங்கன்னா ஊரடியில், முக்கியமாக ஊரடியில் பிளாட் பர்பஸே ஃபியூச்சரில் இதுக்கு வந்து பண்ணலாம். அந்த அளவுக்கு இடம் தேவைப்பட்டுச்சுன்னு நினைக்கிறவங்க இந்த இடம் சூட்டபிள் அமையும். இந்த வீடியோ பற்றி கூடுதல் தகவல் ஏதாவது வேணுமா நம்ம சேனல் நம்பர் கொடுத்து நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஓகே பஸ், நன்றி, வணக்கம்.